இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தொடக்கத்தில் நான் சொன்னது போன்று இன்று தாயாம் திரு அவையானது புனித ஜான் தே பிரிட்டோ வரை அன்புடன் நினைவு கூறுகின்றது. புனித அருளானந்தர் இவருடைய நாமத்தை தாங்கியிருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அருளானந்தர், பிரிட்டோ அப்படின்னு இவரது பெயரை யாரெல்லாம் தாங்கி இருக்கிறார்களோ ஒரு அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து கொள்வதோடு நமது பேராலயத்திலே பணிபுரிகின்ற அருத்தந்தை மரிய பிரிட்டோ அடிகளார் அவர்களுக்கு ஆண்டவர் புனித அருளானந்தர் வழியாக உடல் உள்ள நலனை தந்து வழிநடத்தும்படியாகவும் சிறப்பான முறையில் வேண்டிக் கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நான் இந்த நேரத்தில் இந்த திருப்பலியை நிறைவேற்றுவதில் பெருமை கொள்கின்றேன். காரணம், எனக்கு பிடித்த புனிதர்களிலே இவரும் ஒருவர், புனித அருளானந்தர். ஏன் எனக்கு இவரை அதிகமாக பிடிக்கிறது என்றால், இவர் தலை வெட்டப்பட்டு இறந்த அந்த மண்ணின் அருகிலே திருப்புணவாசல் என்ற ஒரு பங்கிலே 6 ஆண்டுகள் பணிபுரிவதற்கான ஒரு வாய்ப்பை கடவுள் எனக்கு உருவாக்கி கொடுத்தார். உண்மையிலேயே புனித அருளானந்தர் எப்படி வாழ்ந்தார், இந்த மக்களுக்கு என்ன விதைத்து சென்றார் என்பதற்கு அந்த மக்களே சாட்சிகள். இந்த 6 ஆண்டுகள் அதிகமாக நான் கேள்விப்பட்ட பெயர் புனித அருளானந்தர், புனித ஜான் தே பிரிட்டோ. இந்த பெயர் தான் நான் அதிகமாக காதில் ஒலித்து அல்லது காதில் வாங்கி கொண்ட பெயர். இவரை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் படித்திருப்பீர்கள். ஒரு கடவுளுக்காக பணி செய்பவர் எவ்வளவு பெரிய துன்பங்களை சந்தித்தாலும் ஒருபோதும் விசுவாசத்தை மட்டும் அவர் இழப்பதில்லை என்பதற்கு இவர் சிறந்த உதாரணம். அதுவும் குறிப்பாக நான் பணி செய்த அந்த பணித்தளத்திலே அந்த திருப்புணவாசல் பங்கிற்கும், அது கிட்டத்தட்ட ஒட்டி ஒரு 12-13 கிராமங்கள், அந்த பங்கிற்கும் திருப்புணவாசல் பங்கிற்கும் ஓரு இரு கோயிலுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்கிறார். அந்த கோயில் எழும்புவதற்கு இந்த திருப்புணவாசல் பங்கு மக்கள் அதிகமாக உழைத்திருக்கிறார்கள், அவர்களும் உழைத்திருக்கிறார்கள். அதில் ஒரே ஒரு விஷயம் என் மனதை ஆழமாக பாதித்தது, அதே சமயத்தில் ஆச்சரியமாகவும் பார்த்தேன். அந்த திருப்புணவாசல் பங்கை சார்ந்தவர் ஒரு நாட்டு வைத்தியர்.
அவர் தினமும் இப்போ சுற்றுப்புறம் எங்கும் போய் சின்ன சின்ன வைத்தியமெல்லாம் பார்ப்பார். ஒரு முறை அந்த காட்டு வழியாக, இப்போல்லாம் கொஞ்சம் ஓரியூர் நல்லா கொஞ்சம் டெவலப் ஆகியிருக்கு, இப்போல்லாம் நிறைய விஷயம் நடந்திருக்கு, இப்போல்லாம் நிறையா வளர்ச்சி பாதையில் ஓரியூர் சென்று கொண்டு இருக்கிறார். அப்போ அந்த நாட்டு வைத்தியர் அவர் என்ன செய்கிறார் என்றால், மக்களை சந்திப்பதற்காக அப்படியே காட்டு வழியாக, கொஞ்சம் காடு, ரொம்ப பெருசாக சின்ன சின்ன காடுகள், இந்த காட்டு வழியாக நடந்து போகிறார். போகின்ற பொழுது இவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது. என்ன அப்படின்னா, அந்த உடல்கள் இருக்குங்களா, நம்ம உடல்கள் அங்கு அப்படியே துண்டு துண்டாக பருந்து கொத்தி இருக்கும் போல இருக்கு, துண்டு துண்டாக அங்கங்கே அங்கங்கங்கே கடந்திருக்கிறார். இவருக்கு பயம் வந்துருச்சு. என்னடா அங்கங்கே துண்டு துண்டாக மனித உடல் கிடக்கிறதுன்னு பயந்து கொண்டு போய் என்ன பண்ணுறாரு, அப்போ தான் அந்த செய்தியை கேள்விப்பட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னாடி இல்லை 3 நாளைக்கு முன்னாடி தான் அருளானந்தர் ஐயர்னு சொல்லுவாங்க, அவர் அருளானந்தர் ஐயா, அவரை கொன்னுட்டாங்க அப்படின்னு செய்தி கேள்விப்பட்டிருக்கிறார். அதனால் என்ன பண்ணிருக்காரு, அங்கங்கே சிதறி கிடந்த அந்த உடல்களை பருந்து கொத்தி கொத்தி கொத்தி, உங்களுக்கு தெரியும், தலை வெட்டப்பட்டு அவர் இறந்தார். இந்த செய்தி உங்களுக்கு தெரியும், படிச்சிருப்பீங்க. அங்கங்கே சிதறி கிடந்தது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எங்கெல்லாம் கண்ணில் தென்படுகிறதோ இந்த பருந்து அவ்வளவு எல்லாத்தையும் அங்கங்கமாக போட்டிருந்திருக்கிறார். எல்லாத்தையும் சேகரித்து கொண்டு வந்து அப்படியே ஒரு இடத்துல குழி தோண்டி புதைச்சி ஒரு சிலுவையை நட்டு வச்சுட்டார். இன்றைக்கும் அந்த மக்கள் பெருமையாக சொல்வார்கள், புனித அருளானந்தரை புதைப்பதற்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. அவரது ரத்தம் சிந்திய அந்த மண்ணிலே விசுவாசத்தை கட்டி காப்பதற்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது என்று ஓரியூராக இருந்தாலும் சரி, திருப்புணவாசல் பங்கு மக்களாக இருந்தாலும் பெருமையாக சொல்லுவார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவுக்காக ரத்தம் சிந்தியவர் போர்ச்சுகல் நாடு லிஸ்பன் நகரிலே பிறந்தவர். எங்கேயோ பிறந்தவர். யாங்க நம்ம, அதுவும் குறிப்பாக இந்தியாவில் வந்து, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து சாகணும். ஒரே ஒரு காரணம் தாங்க, இயேசு. அந்த ஒரு ஜீவன் தாங்க, ஒரு ஜீவன் இயேசு அப்படின்னு அந்த ஒரு ஜீவனுக்காக தான் அவர் உயிரை விடுகிறார். அவருக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோன்னா சிறு வயதில் ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அவங்க அம்மா வேண்டிக்கிறாங்க பிரான்சிஸ் சவேரியார்கிட்ட, எப்படியா இருந்தாலும் என் பையனை குணப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி குணமாகிறார். ஒரு வருடம் முழுவதும் இயேசு சபை அணிகின்ற அந்த உடையை அவருக்கு போட்டு விடுகிறார். சிறு வயதில் தந்தை இழந்தவர், எவ்வளவு வலிகனை அனுபவித்திருப்பார். ஆனால் பெரிய ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர், இங்கே மொழி தெரியாது, கலாச்சாரம் தெரியாது, எதுவும் தெரியாத ஒரு சூழ்நிலையில் இங்கே வந்து, அதுவும் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து உயிரை விடுகிறார் என்றால், இயேசுவுக்காக ரத்தம் சிந்துகிறார் என்றால் எவ்வளவு விசுவாசம் அவரிடத்தில் இருக்கும். அந்த விசுவாசத்தை தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஒரு 7 வசனங்கள் உங்களிடத்தில் சொல்லுகிறேன். இவர் சம்பந்தமான பைபிள் வசனங்கள் தான். எப்படின்னா, இந்த வசனத்தை மனதில் வைத்தீர்கள் என்றால் புனித அருளானந்தரும் உங்களுக்கு நினைவு வருவார். முதல் வசனம், நீங்கள் என் வார்த்தையில் நிலைத்து நின்றால் நீங்கள் என் சீடர்களாய் இருப்பீர்கள். யோவான் 8:31. புனித அருளானந்தருக்கு பொருத்தமான இறை வசனம். கடைசி வரலுங்க ஆண்டவருடைய வார்த்தையில நிலைத்திருக்கிறார். பல நேரங்களை நம்மளும் தடுமாறி போய்விடுவோம். ஆமாம் போங்க, ஏதாவது ஒரு கஷ்டம் ஏதாவது ஒரு வருதுன்னு வச்சுங்களேன், என்னத்தை போங்க, கோயிலுக்கு போய் என்னத்தை பண்ண போகிறோம், தடுமாறி போய்விடுவோம். கடைசி வரலுங்க ஆண்டவருடைய வார்த்தையில் நிலைத்து நிற்கிறாருங்க. முதல் வசனம். இரண்டாவது, திமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாவது திருமுகம் அதிகாரம் 1 இறைவசனம் 7. அழகான வசனம், வாழ்க்கையில மறந்துடாதீங்க. கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அழகான வசனங்களை. கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தை வழங்கியிருக்கிறார். அற்புதமான வசனங்க, இவருக்கு சரியாக பொருந்தும். கொல்ல போறாங்க அப்படிங்கிற செய்தி அவருக்கு நன்றாகவே தெரியும். இருந்தாலும் ஒரு துளி பயம் கூட அவரிடத்துல. எப்போ திரும்ப கண்டுபிடிக்கிறாங்க? அவர் வாழ்க்கை வரலாறு படிச்சீங்கன்னா தெரியும். வெட்ட போறாங்க, தலை வெட்ட போறாங்க, அவரோட முகத்துல பயம் இல்லைங்க, புன்னகை இருக்கிறது. நான் இயேசுவுக்காக சாக போகிறேன், புன்னகை இருக்கிறது. ஒரு மனிதனிடத்துல புன்னகை இருந்தாலும் பயணத்துல பயம் இருக்காது. அதனால என்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றாரோ அன்றைக்கு பயம் அவரிடத்தில் இருந்தது. ஏன் அப்படின்னா, உடலை கொள்பவர்கள் இல்லை, ஆன்மாவை கொள்பவர்களுக்கே நீங்கள் அஞ்சுங்கள். எப்படி அருளானந்தர் வாழ்க்கையை பார்த்தீங்களா? இரண்டாவது வசனம். மூன்றாவது, தெசலோனியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 5 இறைவசனம் 18. என்ன நேர்ந்தாலும் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். செய்கிறோமா? என்ன நேர்ந்தாலும் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். செலுத்தணுங்க, நன்றி சொல்லணுங்க. இவர் நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தாராம். அவருடைய உதடுகள் எல்லாம் thank you Jesus, நன்றி இயேசுவே தான் உச்சரித்து கொண்டே இருந்ததாம். சொல்லுவார்கள், மரபாக சொல்லுவார்கள். உயிர் போகின்ற தருணம் நம்மளால முடியுமா? முடியுங்க. ஆண்டவருடைய வார்த்தையை உள் வாங்கிட்டோம் அப்படின்னா, கோழையான உள்ள நமக்கு இல்லை அப்படின்னா, பயம் இல்லை அப்படின்னா, நமக்கும் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல தைரியம் இருக்கும். நான்காவது, ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 3 அதிகாரம் 5 இறைவசனம் 3-4 துன்பத்தில் தளரா மனதுடன் இருங்கள். என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, தளரா மனதுடன். அவருடைய வாழ்க்கைக்கு அழகாக பொருந்தும். புனித அருளானந்தருடைய வாழ்க்கையில் அழகான வசனம் இது.
என்ன நேர்ந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கஷ்டம். அந்த ஏரியாலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு கரடு முரடான காடுகள். இப்போல்லாம் நாங்கள்லாம் பைக்கில் போகிறோம், காரில் போகிறோம், சூப்பராக அப்படிலாம் இருக்கிறோம். எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலைங்க, எதுவுமே இல்லை. காட்டில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள். அந்த கஷ்டங்கள் மத்தியிலும் என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய துன்பம், ரகுநாதன் என்ற அந்த மன்னன் கொல்ல போகிறான் என்ற செய்தி அறிந்தும் துன்பத்தில் தளரா மனதுடன் இருந்தாருங்க. ஐந்தாவது மார்க் நற்செய்தி அதிகாரம் 8 இறைவசனம் 34, என்னை பின்பற்ற விரும்புகிற எவரும் தன்னலம் துறந்து நாள்தோறும் என் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய துன்பங்கள், எவ்வளவு பெரிய சவால்கள், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் எல்லாம் நாம் எதிர்நோக்கியிருந்தாலும் இயேசுவுக்காக நான் இதை செய்கிறேன் என்றால் புன்முறுவலோடு நாம் செய்யலாம். அன்றன்றைக்கு நாம் எதிர்பார்க்கின்ற, எதிர்நோக்கி இருக்கின்ற கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, நான் இயேசுவுக்காக இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்றைக்கு அந்த மனநிலை வருகிறதோ அன்றைக்கு நான் உண்மையான கிறிஸ்தவனாக இருக்க முடியும். ஆறாவது வசனம் லூக்கா நற்செய்தி அதிகாரம் 12 இறைவசனம் 8, மக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொள்பவரை மானிட மகனும் கடவுளின் தூதர் முன்னிலையில் ஏற்றுக்கொள்வார். புனித அருளானந்தர் யோசிக்கவே இல்லை. நிறைய பேர்லாம், ஒரு சில பேர்லாம் அந்த காலத்தில், தொடக்க காலத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேத கலாபணி நடந்த காலம் நிறைய பேர்லாம் இயேசுக்காக சிறந்தாங்க. சில பேர்லாம் பயந்துக்கிட்டு, உயிருக்கு பயந்துக்கிட்டு, ஐயோ இப்போல்லாம் நம்ம அந்த கோயிலெலாம் பார்க்குறோம்ல அங்கங்கே, அப்போல்லாம் சிலுவெல்லாம் அச்சிஷ்ட சிலுவெல்லாம் போடுவோம், பிதாசுதெல்லாம் போடுவோம். இப்போல்லாம் ரொம்ப யோசிக்கிறோம். நான் கிறிஸ்தவன்கிற ஒரு அடையாளத்தை வெளிக்காட்டுறதுக்கு ரொம்ப யோசிக்கிறோம். ஆனால் புனித அருளானந்தர் தெளிவாக அடித்தாருங்க, மக்கள் முன்னிலையில் நான் இயேசுவுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு அடித்தார். நமக்கு அந்த தைரியம் இருக்கிறதா? நமக்கு தைரியம் இருக்கிறதா? அண்மையில் நடந்த ஒரு நிகழ்வு தெரியும். ஒரு போதகருடைய, நம்ம இந்தியாவில் நடந்த ஒரு போதகருடைய வாயில சாணி அமுக்குறாங்க. சாணி அமுக்கி நீ இயேசு பெயரை சொல்லக்கூடாது. விடலைய, இயேசு பெயரை தான் சொல்லுவான் அந்த போதகர் சொன்னார். நமக்கு தைரியம் இருக்கிறதா? மக்கள் முன்னிலையில் ஏற்றுக்கொள்கிறாங்க இயேசுவை. அழகான வசனம். மக்கள் முன்னிலையில் நீங்கள் என்னை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கடவுளின் தூதர் முன்னிலையில் நானும் உங்களை ஏற்றுக்கொள்வேன். ஆறாவது வசனம். ஏழாவது எசாயா புத்தகம் 62ஆம் அதிகாரம் 3வது வசனம், கடவுளின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய். இதெல்லாம் செஞ்சோன்னு வச்சுங்களா, இதெல்லாம் செய்தோம் என்றால் நம்ம எப்படி இருப்போம்? கடவுளின் கையில் அழகிய மணிமுடியாக திகழ்வோம். எவ்வளோ அழகான வசனங்களை பார்த்தீங்களா? அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவுக்காக ரத்தம் சிந்தியவர். நம்ம உடனே போய் ரத்தம் சிந்தணும் அப்படி அந்த நோக்கத்துக்கெல்லாம் அங்கே இந்த வழிபாடை நமக்கு முன்னிறுத்தலை. ஒரு வேளையாவது அல்ல ஒரு நாளாவது அல்லது எந்த சூழ்நிலையும் சரி, நம்ம எப்பொழுதும் இயேசுவுக்காகவே வாழணும். என்ன நேர்ந்தாலும் சரிங்க, எப்படிப்பட்ட ஒரு தருணமாக வந்தாலும் சரிங்க, ஒரே நோக்கம் இயேசு, அவரை முன்னிலைப்படுத்தணும்னு வச்சுங்களா, இதெல்லாம் தூசுங்க. எனவே இயேசுவுக்காக எல்லாவற்றையும் சகித்து கொண்டு வாழ தொடர்ந்து திருப்பலிகளை வேண்டிக் கொள்வோம். ஆமென்.